வணக்கம். திங்கக்கிழமை பிறந்துட்டாலே நமக்கு ஒரு தனி உற்சாகம் வந்துடும். மண்டே மோட்டிவேஷன் அப்படிங்கிறப்ப நாமும் உற்சாகமாகி மற்றவர்களை உற்சாகப்படுத்தணும். இன்றைக்கி நம்ம இந்த உற்சாகமான விஷயத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த திங்கக்கிழமை யாருடைய நினைவு தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வேளாண் விஞ்ஞானியாகிய நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவு தினம். இந்த நாளை ஏன் முக்கியமாக கருதுகிறோம் அப்படின்னு கேட்டால், அவரை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், அதை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனைவருக்குள்ளும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய மனிதர் அவர் தான். எப்படி அப்படின்னு பார்த்தா, மாடு கட்டி போரடித்தால் மாளாத சென்னல் என்று ஆணகி போரடிக்கும் அழகான தென்மதுரைன்னு சொல்லக்கூடிய இந்த madurai மாதிரியான மருத நிலங்கள் இருந்த நாட்டில் வெள்ளைக்காரர்கள் ஆண்ட போது கூட இல்லாத ஒரு நிலை எப்போது வந்ததென்றால், இந்த பயிர்களுக்கு மருந்தடிக்கின்ற செயற்கை உரங்கள் போடுகின்ற நிலை வந்தது. நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன், யூரியா வாங்க போனால் அதோட ஒரு பூச்சி மருந்து வாங்கினா தான் அதை கொடுப்பாங்க. இது ரெண்டு வாங்கினா தான் விவசாய கடனே கொடுப்பாங்க. 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சொல்லுகின்ற இந்த விஷயம் மெதுமெதுவாக உள்ளே வந்து மண்ணை மலடாக்கி இயற்கை பொருள்களை அழிவு செய்து நம்முடைய உடம்புகளே செயற்கையான நோய்களை உருவாக்கி என்ற பல மாற்றங்கள் வந்ததற்கு காரணம் வெளிநாட்டிலிருந்து வந்த இந்த பொருள்கள்தான் என்பதை நமக்கு சுட்டி காட்டியவர் நம்மாழ்வார் தான். அத்தகைய பெருமை மிகுந்த அவருடைய நினைவு தினத்தில் அவரை குறித்து நாம் சிந்திப்போம். இதோ தொடர்கிறது அவருடைய சிந்தனை. இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார். நம்மாழ்வாருங்கிற பேர் கேட்ட உடனே நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுதுங்க. ஏன்னா 12 ஆழ்வார்களில் ரொம்ப முதன்மையாக போற்றப்படுகின்றவர் நம்மாழ்வார் தான். அவர் புராண ரீதியாக, வரலாற்று ரீதியாக, பக்தி ரீதியாக சொல்லப்படுகின்ற ஆழ்வார்களில் முதன்மையானவர். நாம் பார்க்கக்கூடிய இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார், அவரை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா, உண்மையாக அவர் மட்டும் ஒரு தனி மனிதனாக ஒரு போராட்டத்தை தொடங்கி சில விஷயங்களை செய்யலைன்னா இன்னைக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்திருக்காதுங்க. அவர் ஒரு ட்ரெண்ட் செட்டர், ஒரு புதிய பாதையை வகுத்து கொடுத்தவர். அதுவும் குறிப்பாக வேளாண்மை படிச்சுட்டு அந்த வேளாண்மையில் இருக்கக்கூடிய சிரமங்களை எல்லாம் நேருக்கு நேர பார்த்துட்டு அதில் நடைபெறுகிற குறைபாடுகளை எல்லாம் எதிர்ப்பதற்காக அதை விட்டு வெளியே வந்த ஒரு மனிதர் இவர் தான். இவர் பிறந்த ஆண்டு 1938, தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி இளங்காடுங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தார் இவர். இவருடைய தந்தையார் பேர் கோவிந்தசாமி, தாயார் பேர் அரங்கநாயகி என்ற குங்குமத்தம்மாள். இவர் பள்ளி படிப்பெல்லாம் அங்கே முடிச்சுட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் BSc பட்டம் பெறுறாரு. அப்புறம் காந்தி கிராமத்தில் இவருக்கு மதிப்புறு முனைவருடைய பட்டம் கொடுக்குறாங்க.
பிறகு கோயில்பட்டியில் போய் வேளாண்மை துறையில் தான் வேலை பார்க்குறாரு. ஒரு 3 ஆண்டுகள் பார்த்து முடிக்கிற போதே இவருக்கு பல கஷ்டங்கள் ஏற்படுது. என்னது இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறாரு. அதுலேயும் பசுமை புரட்சிங்கிற பேரில் செய்யப்பட்ட அந்த விஷயங்கள் வந்து அவருக்கு பிடிக்காமல் அதுலேருந்து வெளியே வர்றார். உலக அளவில் இயற்கை விஞ்ஞானத்தை பற்றி பேசின ஜப்பானை சேர்ந்த மசனோபு புக்குவோக் என்கின்ற அவருடைய எழுத்துக்களும் அவருடைய செயல்பாடுகளும் இவரை ரொம்ப ஈர்த்தன. இவர் என்ன பண்ணார், அவர் அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சிங்கிற மாதிரி அவருடைய அந்த அந்த முறையை கையாளணுங்கிறதுக்காக இவர் தமிழ்நாட்டில் நிறைய செயல்பாடுகள் செஞ்சார். முதல்ல இவர் செஞ்சது என்ன அப்படின்னா, செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், கடுமையான விஷத்திற்கான இதெல்லாம் செடிகளுக்கு போடப்படுவதை அவர் எதிர்த்தார். அதுலேயும் நான்லாம் சோழவந்தான்காரன், வேளாண்மை விவசாயம் பற்றி எனக்கு தெரியும். நடவு நடுறது, உழுகிறது, பரம்படிக்கிறது, களை எடுக்கிறது, கதிர் இருக்கிறது எல்லாமே தெரியும். கண்ணுக்கு எதிராக பார்த்துருக்குறேன். அந்த பூச்சி மருந்தும் அதில் தரக்கூடிய கொடுமையான மருந்துகள் வந்து உண்மையிலே அது விஷஞ்சான். அந்த மருந்து அடிச்சுட்டு கூட சில பேர் மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ரோகார், டைத்தேன், பாலிட்டாயில் என்று பல்வேறு வகையான மருந்துகள். இதனால் என்னாச்சுன்னா அந்த பூச்சிகள் இதாகி இந்த பூச்சியை சின்னதுனால தான் நியாயப்படி பார்த்தா சிட்டுக்குருவிகளில் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இவர் எதிர்த்தார். எதிர்த்ததோடு மட்டும் இல்லாமல் நடைப்பயணம் மேற்கொண்டார். பல்வேறு இடம் கன்னியாகுமரி தொடங்கி நடைப்பயணம் மேற்கொண்டார். 25 நாட்கள் 30 நாட்கள் நடைப்பயணம் மேற்கொண்டார். அதே மாதிரி எழுத்து மூலமாக எல்லாரும் ஈர்த்தார். தாய்மண் ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். அதே போல் ஆனந்தவிகடன் பத்திரிகையில் தாய்மண்ணே வணக்கம் அப்படின்னு அவர் எழுதினார். அதோடு மட்டும் இல்லாமல் வேளாண்மை பற்றி குறித்த கருத்தரங்குகள் மற்றவற்றெல்லாம் நல்லா இது பண்ணியிருக்கார். நானே பல கூட்டங்களில் பார்த்துருக்கேன். இவரை பார்க்குற போது வினோபாஜியை பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது பூமிதான இயக்கத்தை உருவாக்கி அவர் மாதிரி அவர் நடந்து ஒல்லியான உடலோட எளிய ஆடையோட தலையில் ஒரு தலப்பாக கட்டிக்கிட்டு விவசாயத்துக்கே உரிய அந்த குணத்தோட அவர் செஞ்ச அந்த சாதனைகள் 1000. பீட்டி கத்திரிக்காயை எதிர்த்தார். மேல்நாட்டிலிருந்து வரக்கூடிய விதையற்ற அந்த பொருள்களை எல்லாம் கடுமையாக எதிர்த்தார். அவர் எதிர்த்ததை, பயணப்பட்டதை, பார்த்ததை எல்லாரும் பார்த்த உடனே தான் ஒரு விழிப்புணர்வு வந்ததுங்க. அட, நம்ம விஷத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு டாக்டர் சொன்னார், ஒரு 30 ஆண்டுகள் முன்னாடி ஒரு கேன்சர் பேஷண்ட் வந்தால் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு 300 கேன்சர் பேஷண்ட் வர்றாங்க. ஆந்தாலஜி டிபார்ட்மெண்ட் ஒன்று தனியாக உருவாயிருச்சு. எப்படி வந்தது? எதனால் வந்தது? உணவின் காரணமாக, உணவில் போடப்படுகிற அந்த கொடுமையான விஷத்தின் காரணமாகன்னு சொல்லி சொன்னார். இவரை பின்தொடர்ந்த பெருமக்களில் நெல் ஜெயராமன் ரொம்ப முக்கியமானவர். இப்போ அவரும் சமீபத்தில் மறைஞ்சிட்டார். அவர் பாதுகாத்து வச்ச விதைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், விதைப்பந்துகளை உருவாக்குங்கள், பறவைகளை வளர்த்துவார்கள், அவை உணவு சாப்பிட்டா அவை பல இடங்களில் விதைகளை போடும் சொல்லிக்கிட்டே இருக்காருங்க நிறைய விஷயங்கள். 2013 இவர் மறைந்த போது, இப்போ போராட்டத்தின் போது தான் அவர் மறைகிறார். அப்படி மறைந்த போது அங்கே இவருடைய நல்லடக்கம் பண்ணுறதுக்கு கொண்டு போகிறாங்க.
அப்போ ஒரு ஆச்சரியம் என்ன நடந்துறீங்களா, 500க்கும் மேற்பட்ட ஐடி படித்த பொறியாளர்கள் இளைஞர்கள் வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன தெரியுங்களா, மீண்டும் விவசாயம் இங்கு துளிர்த்தெழும். ஏன்னா முப்போகம் விளைஞ்ச இடங்க. எனக்கு தெரியும் எங்கள் ஊர்லாம் 3 போகம். அதுவும் ஆடிப்பட்டம் தேடி விதைச்சோம்னா அது புரட்டாசியில் ஒரு அறுவடை, ஐப்பசி மாதம், அப்புறம் தையில் ஒரு அறுவடை, அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு கோடை நெல் ஒன்று போடுவாங்க. இப்படி 3 போகம் விளைஞ்ச இடம் இன்றைக்கி சும்மா கிடக்குதுங்க. அதனால் இதெல்லாம் மாறணும்னா இதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினவர் நம்மாழ்வார் தான். எப்படி நாம் புராண காலத்து நம்மாழ்வாரை மறக்க முடியாதோ அதுபோல் இயற்கை வேளாண் விஞ்ஞானத்தில் நமக்கு புதிய பாடங்களை புதிய வழிகளை காட்டிய நம்மாழ்வாரை நாம் எப்போது நினைத்துக் கொள்வோம். உலகில் பயிரும் பச்சையும் மற்றவையும் இயற்கையும் உள்ளவரை அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். நம்மாழ்வார் குறித்து நம்முடைய கருத்துக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாம் இனி செய்ய வேண்டியதெல்லாம் என்ன என்றால், அவர் என்ன சொல்லிவிட்டு சென்றாரோ அதனை செயல்படுத்தி காட்ட வேண்டும். மீண்டும் எங்கும் பசுமை நிறைய வேண்டும். இதுதான் நம்முடைய சிந்தனை. இதுதான் நாம் அவருக்கு செய்கின்ற அஞ்சலியும் கூட. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.